தளபதி அவர்கள் வந்து இன்றைக்கி எஜுகேஷன் லெவலில் வந்து ஷார்ட் அண்ட் ஷூட்டாக வந்து பேசி முடிச்சிருக்காரு. மொ- ஆரம்பமே பார்த்தீங்க அப்படின்னா நீட்டை பற்றி பேசியிருக்காரு. நீட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீட் மட்டுமே படிப்பல்ல, அது மட்டுமே உலகம் இல்லை, அதை சுற்றியே நீங்கள் வந்து ஏற்க வேண்டாம், அதை தாண்டி நிறையவே இருக்குது, அது ஒன்றுமே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களோட பெற்றோர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், ஜனநாயக கடமையை வந்து நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. அது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸியாகவே பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப நல்லவங்களுக்கும் நியாயமாக இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்து நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். நல்ல மனிதர்களும் தேர்தலில் நிற்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கான ஊழலே பண்ணாதவங்களுக்காகவும் நீங்கள் வந்து உங்கள் ஓட்டை போட்டீங்க அப்படின்னா இந்த மாற்றங்கள் வந்து நிறையா நடக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணணும். அதே மாதிரி நான் முன்னாடியே வந்து ஃபஸ்ட்டு எஜுகேஷன் அவார்டு அப்போவே சொல்லியிருப்பேன், பணம் கொடுப்பாங்க ஓட்டு போடுறதுக்காக. ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க, அதை வாங்காதீங்கிறத சொல்லியிருப்பேன். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வண்டியாக பணம் வந்து கொடுப்பாங்க, நீங்களே அதை பார்க்க தான் போகிறீங்க. ஆனால் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது அப்படிங்கிற மாதிரி தளபதி பேசியிருக்காரு. மாணவர்களை நான் ஒன்று வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஜாதிக்கு பக்கம் வந்து போயிடாதீங்க, அது வந்து ரொம்ப மோசமானது. விவசாயிகள்லாம் வந்து ஜாதி பார்த்துலாம் வந்து எதுவுமே பண்ணலை, அவங்க விவசாயம் பண்ணுறது தான் நம்ம எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரியாருக்கே ஜாதி பூச ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக நடந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட அந்த மாதிரியான ஒரு கேள்வி இருந்துச்சு. இந்த ஒரு செயலை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த பக்கம் போயிடாதீங்க, தயவு செய்து அந்த பக்கம் போயிடாதீங்க. இனி வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கலாகவும் சயின்டிஃபிக்காகவும் தான் யோசிக்கணும், அதுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். இனி வரும் காலமெல்லாம் ஏஐ காலம்னால நீங்கள் அந்த அட்வான்ஸ் திங்கிங்கில் தான் போகணும். ஸோ எவ்வளோ பார்த்துட்டோம், எவ்வளோ பண்ணிட்டோம், இதையும் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருக்காரு. ஸோ இனி வரும் கா- அடுத்த விழாவில் வந்து தளபதி அவர்கள் சேர்த்தே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப அட்வைஸ் பண்ணாலுமே போர் அடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் வந்து தன்னோட ஸ்பீச்சை வந்து முடிச்சுக்கிட்டாரு. ஸோ இதுலேருந்து அவர் சொன்னது என்னமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இனிமேல் வரும் டெக்னிக்கல் ஐடியாவும் டெக்னாலஜிலையும் வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அதில் ஃபோக்கஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.